மனிதனுக்குள்ளாடி இவ்வளோ பெரிய மிருகத்தன்மை இருக்குமா? ஒருத்தங்களை கொலை செஞ்சதும் இல்லாமல் அவங்கள அதுக்கப்புறம் வெட்டி துண்டுகளாக்கி குக்கரில் வேக வைக்கிற அளவுக்கு அதை எப்படி ப்ராப்பராக மறைக்கிறது அப்படின்ற அளவுக்கு ஒரு கொடூரமாக நடந்த ஒரு மனிதனுடைய வாக்குமூலத்தை கேட்டு போலீஸ்காரங்களே அதிர்ந்து போயிருக்காங்க. அதுவும் இப்படி ஒரு கொடூர மிருகமான ஒருத்தனுக்கு வந்து இந்த கேஸ்ல இருந்து விடுதலையே பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம்னு ஒரு டிஜிபியே சொல்கிற அளவுக்கு தான் இந்த Cooker case அப்படின்றது அமைஞ்சிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது முழுசாக வாக்குமூலத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் டிஜிபி பேசியிருக்காரு. பல தகவல்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருந்து, ஆனால் இப்போது அந்த குருமூர்த்தியோட உண்மையான வாக்குமூலம் என்ன, போலீஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹைதராபாத்தை சேர்ந்தவர் குருமூர்த்தி. இவர் இராணுவத்தில் பதினைந்து வருடங்கள் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விஆர்எஸ் வாங்கி விருப்ப ஓய்வு வாங்கி வீட்டில் இருக்காரு. இப்போவும் ஹைதராபாத்தில் இருக்கிற டிஆர்டிஓவில் செக்யூரிட்டி வேலைக்கு போயிட்டு தான் இருக்காரு. இவருடைய மனைவி வந்து வெங்கடமாதேவி. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. கடந்த மாதம் ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது நமக்கு பொங்கல் பண்டிகை எப்படியோ அதே மாதிரி தான் தெலுங்கானாலையும் வந்து சங்கராந்தி அப்படின்ற ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க. இங்கேயும் ஒரு மூணு நாள் நாலு நாள் லீவு இருக்கிற மாதிரி அவங்களுக்கும் அங்கே லீவு நாட்கள் தான். அப்போ ஜனவரி பதினைந்தாம் தேதி இவங்க ரெண்டு பேரும் குருமூர்த்தியும் வெங்கடமாதேவியும் சேர்ந்து அவங்களுடைய குழந்தைய கொண்டு போய் வெங்கடமாதேவியோட அம்மா வீட்டில் விடுறாங்க. லீவ் ஆனனால அவங்க பாட்டி தாத்தா வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. சண்டையில் கை கலப்பாகி வெங்கடமாதேவியை வந்து குருமூர்த்தி தள்ளி விடுறதுனால அவங்க இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதும் மனைவி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு எதையுமே பண்ணாமல் அவர் பண்ண வேலை தான் அதுக்கப்புறம் பண்ணது ஒவ்வொன்றும் தான் ரொம்பவே பயப்படுற மாதிரியும், அதுவும் இப்படி ஒரு மனித மிருகம் இருப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவங்களுடைய உடம்பை டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய அந்த பிணத்தை வீட்டுக்குள்ளாடியே வச்சுட்டு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு நிறைய ஹாலிவுட் படங்கள், அதேமாதிரி சீரீஸ் அந்த மாதிரியெல்லாம் பார்த்ததா சொல்லப்படுது. அது அன்னைக்கு மட்டும் இல்லை, அவர் ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் பார்த்துருக்காரு அப்படின்றத வந்து போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணலாம், ஒருத்தங்க இறந்து போனதை கண்டுபிடிக்காத அளவுக்கு எப்படி ஒரு பாடியை டிஸ்போஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெ வெங்கட மாதவியோட உடம்பை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி குக்கரில் வேக வச்சு, அதே மாதிரி ஹீட்டர், அது வந்து என்னென்னா நம்ம குளிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்ல, ஹீட் பண்ணுறதுக்காக பக்கெட்டில் வச்சு பயன்படுத்துகிற அந்த ஹீட்டரில் பக்கெட்டில் அவங்களுடைய ஹார்டான உ உடல் உறுப்புகளை வந்து போட்டு அதை வந்து ஹீட் பண்ணி அது மக்கிற அளவுக்கு ஆகும்போது அதை எடுத்து திரும்ப குக்கரில் வேக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி சொல்ல முடியாத அளவுக்கு வேலைகள் பண்ணி அதை பவுடர் மாதிரி பல உடல் உறுப்புகளை வந்து காய வச்சு பவுடர் மாதிரியாக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சாக்கடையில் கொண்டு போய் தட்டினதாக சொல்லப்படுது. ஆனால் முதற்கட்ட விசாரணையில் தான் இதெல்லாம் வெளிவந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்தியாவிலேயே ரொம்ப ஹை பொசிஷனில் இருக்கிற தடயவியல் வல்லுநர்கள் நிறைய பேர் ஃபாரன்சிக் டிபா டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்காங்க. வந்து அவங்க வீட்டில் செக் பண்ணும்போது எந்த ஒரு தடயமும் கிடையாது. அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு தான் அந்த வீட்டில் எந்த ஒரு தடயமுமே சிக்கலை. ஆனால் அந்த ஹீட்டர்ல இருந்து அவங்களுடைய முடி சிக்கினப்போ கேட்டதுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லியிருக்கான். ஆனால் இதுவும் நம்ப முடியாத அளவுக்கு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க திரும்பவும் துருவி துருவி விசாரணை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் இந்த இறைச்சியெல்லாம் வெட்டுறதுக்கு நம்ம பய பயன்படுத்துகிற அந்த ஒரு உருட்டுக்கட்டை மரக்கட்டை வந்து இருந்திருக்கு, அதையும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் விசாரணையில் இது எப்படி நீ பண்ணுன அப்படின்னு கேட்கும்போது அந்த மனைவியை கொலை செஞ்ச பிறகு அந்த ஸ்மெல் வரும், குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை அது பிண வாடை அடிக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால என்ன பண்ணியிருக்கான்னா அதே மாதிரி ஒரு நாயை வந்து தெரு நாயை அடித்து கொலை பண்ணிட்டு அதே மாதிரி குக்கரில் வேக வச்சு அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கான் அந்த குருமூர்த்தி. அதெல்லாம் இப்படி பண்ண முடியுதா, ஒரு மனித உடம்பை இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு காலையில் அதை பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை, அதுவும் பதினைந்து வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்த ஒரு மனைவியை இந்த மாதிரி கொடூரமாக கொலை செஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக கொடூரமான செயல்களை செஞ்சிருக்காரு குருமூர்த்தி. அதுக்கப்புறம் அந்த உடம்பை வந்து யாரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்றதுக்காகவே பக்கத்தில் இருக்கிற ஏரியில் கொண்டு போய் மீன்களுக்கு உணவாக அதை போட்டிருக்காரு, தட்டி போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு போலீஸ்காரங்க தடயங்கள் ஏதாவது கிடைக்கணும், இவன் உண்மையிலேயே குருமூர்த்தி மாதவியை கொலை பண்ணாங்களா இல்லையான்னு கோர்ட்டில் அவங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கான எவிடன்ஸ் கிடைக்கணும். அதை தேடி போகும்போது அங்கே எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. அவங்களுக்கு கிடைச்சது அந்த ஹீட்டரில் இருக்கிற முடி மட்டும்தான். அவங்களுடைய ஃபோனும் அங்கே தான் இருந்துச்சு. ரெண்டு நாளாக மனைவியை கொலை செஞ்சுட்டு பிள்ளைங்களை கூ அவங்க மாமியார் வீட்டில் போய் கூட்டிகிட்டு வேற வந்து வீட்டுக்குள்ளாடியே வச்சுருந்துருக்காரு. வச்சுட்டு அந்த ஒரு ரூம், அந்த கொலை செய்யப்பட்ட அந்த ஒரு ரூம், அந்த அந்த உடம்பை வெட்டுறதுக்கு பயன்படுத்தின பாத்ரூம், அந்த இடத்தையெல்லாம் பிள்ளைங்க போக விடாமல் வந்து தடுத்திருக்காரு. பிள்ளைங்க கேட்டதுக்கும் அம்மா எங்கேன்னு கேட்டதுக்கும் அம்மா எங்கேயோ வெளியே போயிட்டா வருவா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காராம். அப்போது அவங்க மாமியார் வந்து ஃபோன் பண்ணி பார்த்து, அதாவது மாதவியோட அம்மா கால் பண்ணால் பொண்ணு எடுக்கலை, பொண்ணு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கும் வரல அப்படின்ற ஒரு டவுட்டில் தான் வீட்டுக்கு வந்து கேட்கும்போது அது எங்கேயோ போயிட்டா அப்படின்ற பொய்யை தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவங்கள காணலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கேஸ் போடும்போது கூட குருமூர்த்தியும் கூடவே போயிருக்காரு, மாமியார் கூடவே. எந்த ஒரு தப்பும் பண்ணாத மாதிரி தான் இருந்திருக்காங்க அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு கொலையை, அதுவும் ஒரு இராணுவ வீரராக இருக்கும்போது பண்ண முடியுமா அப்படின்றது தான் போலீஸ்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு டவுட் இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து குருமூர்த்தி தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஏன்னா பதினைந்தாம் தேதி வீட்டுக்குள்ளாடி போன வெங்கட மாதவி அடுத்தது பதினாறாம் தேதியிலேருந்து வீட்டுக்கு வெளியே வந்த மாதிரி எந்த ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜும் இல்லை. அப்போ வீட்டுக்குள்ளாடி தான் அவங்க இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் அதை தெரிஞ்ச ஒரே ஆள் குருமூர்த்தி அப்படின்றதுக்காகவும் தான் அவங்க அரெஸ்ட் பண்ணி துருவி துருவி விசாரிச்சதுல தான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா அவர் ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் இந்த ஒரு மர்டரை பண்ணியிருக்கணும் அப்படின்றது தான் போலீஸ்காரங்க தரப்பில் சொல்லப்படுது. ஏன்னா நிறைய அவருடைய ஃபோனை சர்ச் பண்ணும்போது நிறைய ஹாலிவுட் சீரீஸ் இந்த மாதிரி படங்கள் எல்லாமே பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து நஸ்ரியாவோட ஒரு படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படமும் இதுக்கு காரணம் அப்படின்னு நிறைய தெலுங்கு மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது காரணம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்க கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இவங்களை காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்குள்ளாடி பல நாட்கள் சண்டை நடந்திருக்கு, சத்தம் கேட்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாதவி கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே மீடியாக்கள் வந்து சொன்னது என்னன்னா, மாதவிக்கு வந்து திருமணத்தை தாண்டி ஒரு உறவு இருந்துச்சு, இதனால தான் வந்து குருமூர்த்திக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னு. ஆனால் அதில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றத வந்து கமிஷனரே சொல்லியிருக்காரு. அதில் குருமூர்த்திக்கு தான் ஒரு அஃபயர் இருந்ததாகவும் அதை வந்து த வெங்கட மாதவி வந்து தண்டிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இவங்களுக்குள்ளாடி சண்டை வந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இந்த ஒரு கொலை பாதகத்தை பண்ணின குருமூர்த்திக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்றதையும் வந்து கமிஷனர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தண்டிக்கிறதுக்கு அளவுக்கு எவிடன்ஸ் வேணும். ஏன்னா ஐ விட்னஸ் எதுவுமே கிடையாது. வெங்கட மாதவியோட உடல் உறுப்புகளோ இல்லை அதுக்கு அவங்க பயன்படுத்தின பொருட்கள் அப்படின்னு ஏதாவது கிடைச்சா மட்டும்தான் இந்த கேஸுக்கு வந்து ஒரு தீர்வு அப்படின்றது வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு லவ்வர்ஸாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவி உறவில் வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பிடிக்கல அப்படின்னா விட்டு விலகிறதே பெஸ்ட்டு. ஏன்னா அதை இன்னொருத்தங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்து நம்மளும் கஷ்டப்பட்டு, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ குருமூர்த்தி வெங்கட மாதவி உலகத்தில் இல்லை, உயிரோட இல்லை. குருமூர்த்தியை அவங்கள கொலை பண்ணனால ஜெயிலுக்கு போயிட்டாங்க. ஆனால் அந்த பாதிக்கப்படுகிறது அவங்களுடைய ரெண்டு குழந்தைகளும் தான். இந்த மாதிரி ஒரு லவ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டில் இருந்தாலும் சரி, அதில் பாதிக்கப்படுகிறது நிறைய நம்மளையும் சேர்த்து இன்னொருத்தங்க தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது நம்ம உணர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னாலே இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்பவே நம்ம தவிர்க்கலாம்.